வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் இந்தியாவில் இருக்கும்போது எல்லாத்தையும் பேசுவோம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொந்தக்காரங்கக்கிட்ட எல்லாத்தையும் ஃப்ரீயாக பேசுவோம் இருப்போம். ஆனால் வெளிநாடு வந்ததுக்கப்புறம் சொந்தக்காரங்களுக்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபோன் பண்ணி பேசுகிறதுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும். எதுக்காக அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம ஒரு கஷ்டத்துக்காக, பண கஷ்டத்துக்காக நம்ம ஒரு ஃபோன் பண்ணி பேசுவோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்ம ஃபோன் பண்ணி பேசுகிறதுனால இவனுங்க நம்ம சரி வெளிநாட்டில் இருக்கான், இவன் பணம் நிறையா வச்சுருப்பான் அப்படின்ட்டு அவன் திடீர்னு ஒரு 10,000 ரூபா எனக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, ஒரு 10,000 ரூபா போட்டு விடுன்னு சொல்லி அவன் சொல்லிடுவான். சொல்லிட்டான் அப்படின்னா நம்ம வந்து இங்கே வெளிநாட்டில் ஒவ்வொரு மாதமும் குடும்பம் நடத்தி முடிக்கிறதுக்கே நமக்கு தலை சுற்றி மயக்கம் வந்துடும். அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு மாதமும் வாழ்க்கை. இந்தியாவில் இருக்கையில் நம்மகிட்ட காசு இல்லை பணம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம 4 பேர்கிட்ட புலம்பியிருப்போம். ஆனால் வெளிநாடு வந்ததுக்கப்புறமா அப்படி புலம்புனா அப்படின்னா காரி மூஞ்சில் துப்பிடுவாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டு அவங்ககிட்ட வந்து சார் எதுவும் சொல்கிறது இல்லை, பணம் இல்லை, அப்படி இல்லை, இது இல்லை, ஒவ்வொரு மாதமும் எனக்கு வந்து ரொம்ப டைட்டாக தான் போய்கிட்டு இருக்கு, குடும்பத்தை நடத்துகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னமோ வாங்குறேன் சம்பளம் வாங்குறேன் சாப்பிட்றேன் அப்படி தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொந்தக்காரனுக்கு இல்லை ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னோம் அப்படின்னா காரி துப்பிடுவாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டே ரொம்ப பேர் வெளியில் சொல்கிறது இல்லை. சரி ரைட்டு ஓகே, நினைக்கி குடும்பம் ரன் பண்ண முடியுதா, ஓடுதா வாழ்க்கை ஓடுதா, பார்த்துக்கலாம்டா விட்றா, ஒரு நாளைக்கு மாறும், ஒரு நாளைக்கு இன்னும் சம்பளம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம். ஊரில் இருக்கவனுக்கு பூரா என்ன நினப்பு அப்படின்னா, இவன் இங்கே பணத்தை வாங்கி அப்படியே சாக்கு மூட்டையில் கட்டி கட்டி வச்சிருக்கான் வெளிநாட்டில் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங் இருக்கும். ஆனால் நம்ம ஒவ்வொரு மாதமும் குடும்பம் நடத்துறது நமக்கு தான் தெரியும். இது தெரியாமல் அவன் பணம் கேட்க நம்ம பணம் இல்லைன்னு சொல்ல, அதோட அவன் வந்து ஆஹா பணத்தை வச்சுக்கிட்டு பணம் இல்லைங்கிறானே, இவன்ட்டெல்லாம் நம்ம பேசலாமா, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கவும் நம்ம ஒரு பணம் கேட்குறான் எமர்ஜென்சிக்கு, அந்த பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறான், இவன்கிட்ட நம்ம இது என்ன பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லி நாளைக்கு இப்போ சொல்ல வந்துடுவானுங்க அப்படின்ட்டு நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை தெரிஞ்சவனாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, சரி ஒரு அளவாக பேசிக்கிடுவோம் அப்படின்ட்டு ரொம்ப பேர் அவாய்ட் பண்ணுறது உண்டு. உங்கள் ஃப்ரெண்டு உங்கள்கிட்ட பணம் கேட்டிருந்து நீங்கள் இல்லைன்னு சொல்லி அதனால் உங்கள்கிட்ட இருந்து பேசாமல் போயிருந்தார் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நானுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேரை வந்து இப்போ ஃபோன்லாம் அவாய்ட் பண்ணிடுறது, ரொம்ப பேருக்கு ஃபோன் பேசுகிறது கிடையாது. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறக்காக. ஈஸியாக நம்ம ஒர்க்கு கொஞ்சம் பிஸியாக இருந்து நம்ம அதனால தான் ஃபோன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா ஓகே அவன் வெளிநாட்டில் வேலை பார்க்குறான், அவன் எப்படி இருக்கானோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போயிடுவானுங்க. அது குத்தம் தான் நாளைக்கு சொல்லுவான், அது வேறு விஷயம். அது நம்ம என்ன தான் யாருக்கு என்ன செஞ்சாலும் இந்த உலகம் வந்து நம்மளை குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை வந்து யாரும் தவிர்க்கவே முடியாது, அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்காகலாம் பார்த்தோம்னா நம்ம வாழவே முடியாது. அதனால் அவன் சொல்கிறவன் சொல்லிட்டு போகிறான் அப்படின்ட்டு ஒதுங்கி இருக்கிறது உண்டு. உங்கள் ஃப்ரெண்டு உங்கள்கிட்ட பணம் கேட்டு நீங்கள் இல்லைன்னு சொல்லி அதனால் பேசாமல் போனது இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளும் தெரிஞ்சுக்குவோம். நம்ம ஒரு சில பேருக்கு வந்து பேசுகிறதே கிடையாது. ஏன்னா ஒரு சில பேர்கிட்ட பேசணும் அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா பேசுவான், அடுத்த மூணாவது நாள் ஒரு 10,000 ரூபா பணம் போடும்பான். போட்டான் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன்கிட்ட வந்து பணம்லாம் வாங்க முடியாது, அவ்வளோதான், இதான் வெளிநாட்டில் சம்பாதிக்கல அப்படின்றவானுங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையாவே இருக்குது. நம்ம வந்து இங்கே வெளிநாட்டில் வந்து மரத்தில் காய்ச்சி தொங்கலை, நம்ம ஒன்றும் பிடிங்கி போய் கொடுக்கல. நம்ம என்னமோ வெளிநாட்டில் வாரோம், ஊரில் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு இங்கே வந்தோன்னா கொஞ்சம் அமௌண்ட் கூட கிடைக்கிது, அவ்வளோதான். என்னமோ ஃபேமிலியை ரன் பண்ணலாம், அந்தளவுக்கு தான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம வெளியில் சொல்ல முடியாது, அடுத்தவனுக்கு சொன்னாலும் அவன் புரிஞ்சுக்கிற மாட்டான். இந்த ஒரு பிரச்சனை ஓடிக்கு தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, பாய்.